Air India விமான விபத்து விமானியின் செயலே காரணமா? புதிய தகவல்கள். விபத்துக்குள்ளான Air India விமானத்தின் காக்பிட் பதிவுகள் விமானியே என்ஜின்களுக்கான எரிபொருளை துண்டித்ததாக ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் விபத்துக்குள்ளான Air India விமானத்தின் இரு விமானிகளுக்கும் இடையிலான உரையாடலின் காக்பிட் பதிவு விமானியே விமானத்தின் என்ஜின்களுக்கான எரிபொருள் ஓட்டத்தை துண்டித்தார் என்ற கருத்தை சுட்டிக்காட்டுவதாக அமெரிக்க அதிகாரிகளின் ஆரம்ப மதிப்பீடு குறித்து விளக்கமளிக்கப்பட்ட ஒரு ஆதாரம் தெரிவித்துள்ளது. விமானத்தின் முதல் அதிகாரி எரிபொருள் சுவிட்சுகளை ரன்னில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு ஏன் நகர்த்தினீர்கள் என்று விமானியிடம் கேட்டதாகவும் எரிபொருள் ஓட்டத்தை வழங்குமாறு கோரினார் என்றும் பெயர் குறிப்பிடாத ஆதாரத்தை சுட்டிக்காட்டி ராய்டர்ஸ் நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஜூன் 12 அன்று இந்தியாவின் அகமதாபாத்தில் நிகழ்ந்த இந்த விபத்தில் 260 பேர் இறந்ததற்கான காரணம் இன்னமும் விசாரணையில் உள்ளது. எந்த விமானி சுவிட்சுகளை மாற்றினார் என்பதை திட்டவட்டமாக காட்டும் காக்பிட் வீடியோ பதிவு இல்லை. ஆனால் உரையாடலில் இருந்து கிடைக்கும் ஆதாரங்கள் விமானியை குறிப்பதாக ஆரம்ப மதிப்பீடு கூறுகிறது. விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் இந்தியாவின் விமான விபத்து விசாரணை பணியகம் வியாழக்கிழமை வெளியிட்ட ஓர் அறிக்கையில், சர்வதேச ஊடகங்களின் சில பிரிவுகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் சரிபார்க்கப்படாத அறிக்கைகள் மூலம் முடிவுகளை எடுக்க முயற்சிக்கின்றன என்று குற்றம் சாட்டியது. விசாரணை நடந்து கொண்டிருப்பதால் திட்டவட்டமான முடிவுகளை இப்போதே எடுக்க முடியாது என்றும் பணியகம் குறிப்பிட்டது. இந்திய விமான விபத்து விசாரணை பணியகத்தின் ஆரம்ப அறிக்கை எரிபொருள் சுவிட்சுகள் ரன்னில் இருந்து கட் ஆஃபுக்கு ஒரு நொடி இடைவெளியில் புறப்பட்ட உடனேயே மாறியிருந்தன. ஆனால் அவை எவ்வாறு நகர்த்தப்பட்டன என்று குறிப்பிடவில்லை. விமானம் தரையில் இருந்து கிளம்பிய உடனேயே ராம் ஏர் டர்பைன் எனப்படும் ஒரு துணை ஆற்றல் மூலப்பொருள் பயன்படுத்தப்பட்டது. இது என்ஜின்களில் இருந்து சக்தி இழப்பை குறிக்கிறது. புறப்பட்ட விமானம் உந்து சக்தியை இழக்கத் தொடங்கியது. 650 அடி உயரத்தை அடைந்த பிறகு விழத் தொடங்கியது. இரு என்ஜின்களுக்கான எரிபொருள் சுவிட்சுகளும் மீண்டும் ரன் நிலைக்கு திருப்பப்பட்டன. மேலும் விமானம் தானாகவே என்ஜின்களை மீண்டும் தொடங்க முயன்றது என்று அறிக்கை கூறுகிறது. ஆனால் விமானம் மீள முடியாத அளவுக்கு மிக தாழ்வாகவும் மிக மெதுவாகவும் இருந்ததால் மேலெழ முடியாது விபத்துக்குள்ளானதாக அந்த அறிக்கை கூறுகிறது.